கொஞ்சத்தில் உண்மை உள்ளவன் அநேகத்திலும் உண்மை உள்ளவனாய் இருக்கிறான். கொஞ்சத்தில் அநீதி உள்ளவன் அநேகத்திலும் அநீதி உள்ளவனாய் இருக்கிறான். இப்போ கவனிங்க, ஏன்னா கர்த்தர் நம்மளை இங்கே எப்படி இருக்கிறோன்னு பார்க்குறாரு, எப்படி உண்மையாக இருக்கிறோன்னு பார்க்குறாரு. ஏன்னா அநேகத்துக்கு எஜமானலாம் நம்ம மாற்ற போகிறாராம் சொல்லியிருக்குது. இப்போ கவனிங்க, அநீதியான உலக பொருளை பற்றி 11, நீங்கள் உண்மையாக இராவிட்டால் யார் உங்களை நம்பி உங்களிடத்தில் மெய்யான பொருளை ஒப்புவிப்பார்கள்? ஒரு சாதாரண இந்த காசு பண விஷயத்தில் அவ்வளோ நல்லா கரெக்டாக நடந்து கொள்ளாத ஆள்கிட்ட எப்படி தேவனுடைய ராஜ்யத்துக்கு அடுத்த நல்ல காரியங்களை அவனிடத்தில் ஒப்படைப்பது? தேவனுடைய தரிசனத்தை எப்படி அவன்கிட்ட ஒப்படைப்பது? தேவனுடைய காரியங்களை செய்ய சொல்லி அவனுக்கு எப்படி பொறுப்பு கொடுப்பது? அவனை எப்படி அழைப்பது? அவனை எப்படி அனுப்புவது? அவனை வச்சு எப்படி ஒரு காரியத்தை செய்கிறது? ஒரு மனுஷன் தன்னிடத்தில் கொடுக்கப்பட்ட ஒரு சின்ன பொருளை எப்படி வச்சிருக்கிறான், அதை எப்படி பாதுகாக்கிறான், தன்னுடைய பொறுப்பை எப்படி கவனிக்கிறான், தன்னிடத்தில் இருக்க பணத்தை எப்படி செலவழிக்கிறான், அதை எப்படி அதில் எப்படி உண்மை உள்ளவனாக இருக்கிறான் அப்படின்றது ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஏன்னா கடவுள் அப்படிப்பட்ட ஒரு ஆளுக்காக பார்த்துட்டு இருக்கார். ஏன்னா இதை விட பெரிய பொறுப்புகளை கொடுக்கும்படியாக அவனுக்காக திட்டம் போட்டு வச்சிருக்கிறார் கர்த்தர்.